மக்களே, மாணவ நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Ponvel Pandian, நடப்பு நிகழ்வுகள் ஆசிரியர். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது 2026ஆம் ஆண்டிற்கான பத்ம விருதுகள். ஓகேவா? இந்த பத்ம விருதுகள் என்பது மொத்தம் 3 வகைப்படும். ஒன்று பத்ம விபூஷன், அடுத்து பத்ம பூஷன். பெண் எடுத்துக்கோங்க, நோட் எடுத்துக்கோங்க, நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? பத்ம விருதுகளில் உயரிய விருது பத்ம விபூஷன், பத்ம பூஷன், அடுத்து பத்மஸ்ரீ. சரிங்களா? இது குடிமக்களுக்கு வழங்கப்படும் முக்கியமான உயரிய விருதுகள். இந்த குடிமக்களுக்கு வழங்கப்படும் உயரிய விருதுல டாப்ல இருக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா பாரத் ரத்னா விருது தான். அப்போ குடிமக்களுக்கு வழங்கப்படும் உயரிய விருதுகள்ல நம்பர் 1 இருக்கிறது பாரத் ரத்னா விருது, number 2 Padma Vibhushan, number 3 Padma Bhushan, number 4 Padmashri. இந்த விருதுகள் இந்திய குடியரசு தினத்தன்று அறிவிக்கப்படும் இந்த பத்ம விருதுகள். சரிங்களா? இந்த பத்ம விருதுகள் என்பது முதல் முறையாக வழங்கப்பட்ட ஆண்டு நோட் பண்ணிக்கோங்க, 1954. சரிங்களா? இந்த பத்ம விருதுகளின் மொத்த எண்ணிக்கை விபூஷன், பூஷன், ஸ்ரீ இந்த 3 விருதுகளின் எண்ணிக்கையும் 120 தாண்டக்கூடாது. ஆனால் எந்த எண்ணிக்கையை தவிர இறப்பிற்கு பிறகு, மரணத்திற்கு பிறகு அறிவிக்கப்படும் பத்ம விருதுகளும் வெளிநாட்டை சேர்ந்தவர்களோ அல்லது வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்கோ வழங்கப்படும் அந்த பத்ம விருதுகளின் எண்ணிக்கையும் அந்த 120க்குள்ள அடங்காது. அதனால தான் பார்த்தீங்கன்னா கடந்த 2025ஆம் ஆண்டுல பத்ம விருதுகளின் மொத்த எண்ணிக்கை 139ஆகவும் நடப்பு 2026ஆம் ஆண்டுல 131ஆகவும் இருந்திருக்கு, மறக்கக்கூடாது. சரியாமா? இது ஒரு முக்கியமான செய்தி. அதே மாதிரி இந்த விருதுகள் எந்த அமைச்சகத்தால் அறிவிக்கப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்திய உள்துறை அமைச்சகத்தால் அறிவிக்கப்படும். சரியா? இனிமே 2026 தேசிய லெவலில் இந்த பத்ம விருதுகள் யாருக்கெல்லாம் அறிவிச்சிருக்கிறாங்க, முக்கியமான நபர்கள், அதே மாதிரி தமிழ்நாட்டிலேருந்து இந்த விருதுகள் யாரெல்லாம் வாங்கியிருக்கிறாங்க, அதுதான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சரியாம்மா? பாருங்க, 2026ஆம் ஆண்டிற்கான பத்ம விருதுகள். சரியா? மொத்தம் 131 பத்ம விருதுகளை மத்திய உள்துறை அமைச்சகத்தால் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த 131 விருதுகளில் 5 விருது பத்ம விபூஷன், 13 விருதுகள் பத்ம பூஷன், 113 விருதுகள் பத்மஸ்ரீ. எப்பவுமே மதிப்பு கூடிய பத்ம விபூஷன் தான் அந்த நம்பர் ஆஃப், ஓகேவா, அந்த அவார்டில் கம்மியாக இருக்கும். 5 விருதுகள், 13 பத்மபூஷன், ஓகேவா, பத்மஸ்ரீனா 113, மறக்கக்கூடாது. இந்த மொத்த விருதுகளில், இந்த பத்ம விருதுகளோட மொத்த 131 விருதுகளில் 19 பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. எல்லா விருதுகளும் வர்ற மார்ச் மாசத்துல இந்திய குடியரசுத் தலைவர் அவர்களால் வழங்கப்படும். இந்த 131 விருதுல 19 பேர் பெண்கள், 6 பேர் வெளிநாட்டினர் அல்லது வெளிநாடு வாழ் இந்தியர்கள், 16 பேருக்கு மறைவிற்கு பிறகு, இந்த போஸ்துமஸ்லி கிவன் சொல்லுவாங்கல்ல, மறைவிற்கு பிந்தைய விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மொத்த விருதுகள்ல 131 விருதுகள்ல தமிழகத்தை சேர்ந்தவர்கள் மொத்தம் 13 பேர், புதுச்சேரியை சேர்ந்த ஒருவரும் அடங்குவர். சரிங்களா? இது பொதுவான செய்தி. இனிமே கொஞ்சம் டீட்டெயிலாக பாருங்கம்மா.
ஓகேவா? இந்த பத்ம விபூஷன் 131 பேரும் நம்ம கிளாஸ்ல பார்க்க முடியாது. ஐந்து ஐந்து நபருக்கு தான் பத்ம விபூஷன் விருது அறிவிச்சிருக்கிறாங்க. இதுல முக்கியமான நபர் யார் பார்த்தீங்கன்னா ஹிந்தி நடிகர் தர்மேந்திரா, இறப்பிற்கு பிறகு அவருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த இரண்டாவது முக்கியமான நபர் உச்சநீதிமன்றத்தின் முன்னாள் நீதிபதியான KD Thomas அவர்கள். மூன்றாவது முக்கியமான நபர் பிரபல வயலின் கலைஞர் என் ராஜம் அவர்கள். அடுத்து நான்காவது முக்கியமான நபர் பி நாராயணன் அவர்கள், இலக்கியம் மற்றும் கல்வித்துறைக்காக வழங்கப்பட்டுள்ளது. ஐந்தாவது ரொம்ப முக்கியமான நபர் சரி நாராயணன் அவர்கள் நம்முடைய தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க. கேரள மாநிலம் முன்னாள் முதலமைச்சர் அச்சுதானந்தன் அவர்களுக்கு அவருடைய மரணத்திற்கு பிறகு பத்ம விபூஷன் விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஐந்து நபர்களுக்குள்ள முக்கியமான விருதுகளை ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? அடுத்தபடியாக பத்ம பூஷன் விருது வேகமாக ஒரு ரீடிங் விட்டுக்கலாம். என்னைக்காச்சும் காதில் விழுந்ததுன்னா எக்ஸாமில் கேட்டாங்கன்னா நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? 13 பேருக்கு பத்ம பூஷன் விருதினை மத்திய உள்துறை அமைச்சகம் அறிவிச்சிருக்கிறாங்க. இதில் முக்கியமான நபர்கள் மட்டும் நான் லைட்டாக ஒரு ஹைலைட்டடாக சொல்லிட்டு போகிறேன். ஒருத்தவங்களோட பேரு நம்முடைய தமிழ்நாட்டை சேர்ந்தவர் மருத்துவர் கள்ளிப்பட்டி ராமசாமி பழனிசாமி. ஓகேவா? அடுத்தபடியாக ஓகே, இந்த நாராயண் அவர்கள் இலக்கியம் சொன்னால கொஞ்சம் செக் பண்ணிக்கலாம். கள்ளிப்பட்டி ராமசாமி பழனிசாமி அவர்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவர். அடுத்து கேரளாவின் புகழ்பெற்ற நடிகர் மம்மூட்டி அவர்கள் இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு நபர் யார் பார்த்தீங்கன்னா ஜார்க்கண்ட் மாநிலத்தை சேர்ந்த முன்னாள் முதலமைச்சர் சிபு சோரன் அவர்கள் மரணத்திற்கு பிறகு அறிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்து பிரபல தொழிலதிபர்கள் உதய் கோட்டக், VK Malhotra அவர்களுக்கு இந்த விருது என்ன விருது? பத்ம பூஷன் விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. சரியாமா? இன்னொரு முக்கியமான நபர் தமிழ்நாட்டை சேர்ந்தவரும் முக்கியமான இந்தியாவின் டென்னிஸ் வீரருமான முன்னாள் வீரர், ஓகேவா, விஜய் அமிர்தராஜ் அவர்களுக்கும் பத்ம பூஷன் விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. மறக்காதீங்கம்மா, ரொம்ப முக்கியமானது. பத்ம விபூஷன் 5 நபர்களுக்கும் பத்ம பூஷன் 13 நபர்களுக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லி பொறுத்துக்களை கேட்கலாம், அல்லது பேரை கொடுத்துட்டு அதில் அவங்க எதுல புகழ் பெற்றவங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம். சரியாமா? சரி, அடுத்தபடியாக பத்ம பூஷன் விருது பெறும் தமிழர்கள், அதெல்லாம் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த கள்ளிப்பட்டி ராமசாமி பழனிசாமி அவர்களுக்கு மருத்துவத்துறைக்காக வழங்கப்பட்டுள்ளது. அதே மாதிரி SKM Mayilanandan அவர்களுக்கு சமூக சேவை பிரிவில் பத்மபூஷன் விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? அப்ப 2 பேரும் இந்த லிஸ்ட்ல வராங்க பத்மபூஷன்ல. ஓகேவா? பத்ம விபூஷன்ல கிடையாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அதே மாதிரி பத்மஸ்ரீ விருதை வென்ற தமிழ்நாட்டை சேர்ந்த நபர்கள், ஓகேவா, யாரெல்லாம் சொல்லி பார்த்துக்கோங்க. கர்நாடக இசை பாடகிகள் 2 பேருக்கு சேர்த்து கொடுத்துருக்காங்க. ஒருத்தவங்க பேர் ரஞ்சனி, இன்னொருத்தவங்க பார்த்தீங்கன்னா காயத்ரி சகோதரிகள். இவங்க கலை பிரிவுக்காக அறிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்து முன்னாள் அமைச்சர் HV Hande அவர்களுக்கு மருத்துவ பிரிவுக்காகவும், கே ராமசாமி அவர்களுக்கு அறிவியல் மற்றும் பொறியியல் பிரிவிற்காகவும், முன்னாள் IPS அதிகாரி, ஓகேவா, வீரப்பன், சந்தன கடத்தல் வீரப்பன் அவருடைய அந்த என்கவுண்டர்ல இருந்த முக்கியமான அதிரடிப்படை தலைவராக இருந்த கே விஜயகுமார் அவர்களுக்கு குடிமை பணி அந்த பிரிவிற்காகவும், அடுத்து ஓதுவார் திருத்தணி சுவாமிமலை அவர்களுக்கு கலை பிரிவிற்காகவும், புண்ணியமூர்த்தி நடேசன் அவர்களுக்கு மருத்துவ பிரிவிற்காகவும், ஆர் கிருஷ்ணன் அவர்களுக்கு இறப்பிற்கு பிறகு கலைத்துறைக்காகவும், ராஜாஸ்தபதி காளியப்பா கவுண்டர் அவர்களுக்கு கலை என்ற பிரிவிற்காகவும், எழுத்தாளர் சிவசங்கரி அவர்களுக்கு, சிவசங்கரி நோட் பண்ணிக்கோ, ரொம்ப முக்கியமான நபர், எழுத்தாளர் சிவசங்கரி அவர்களுக்கு இலக்கியம் மற்றும் கல்வி அந்த பிரிவிற்காகவும், மிருதங்க வித்வான் திருவாரூர் பக்தவச்சலம் அவர்களுக்கு கலை பிரிவுக்காகவும், சென்னை ஐஐடியின் இயக்குநராக இருந்தவர் இருப்பவர் we Kamakoti அவர்களுக்கு அறிவியல் மற்றும் பொறியியல் துறை. ஓகேவா? இவங்க எல்லாமே பத்மஸ்ரீ விருதை வென்ற தமிழர்கள். பத்மபூஷன் விருது 2 பேருக்கு கொடுத்திருக்காங்க. மொத்தம் தமிழ்நாட்டிலிருந்து 13 நபர்களுக்கு பத்ம விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? அதே மாதிரி தமிழ்நாட்டை சேர்ந்த நடிகர் மாதவன் அவர்களுக்கு மகாராஷ்டிரா அரசின் சார்பில், சரி, மகாராஷ்டிரா மாநில சார்பில் பத்மஸ்ரீ விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்தவர் அந்த கேட்டகரியில் மாதவன் அவர்களுக்கு கொடுத்திருக்காங்க. இதை பார்த்து நீங்க கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. சரியாமா? இதுதாம்மா நம்முடைய பத்ம விருதுகள் 2026ஆம் ஆண்டிற்கானது. மொத்த எல்லா விருதுகளும் மேக்ஸிமம் சொல்லியாச்சு. ஒரு பேக்ரவுண்டாக சொல்லியிருக்கேன், நல்லா பார்த்துக்கோங்க, பயன்படுத்திக்கோங்க, தேர்வில் வெற்றி பெறுங்கள். இன்றைய பதிவிற்கான கேள்வி, பத்ம விருதுகள், ஓகேவா, அதை வரிசைப்படுத்த சொல்ல பார்க்கலாம். அதனுடைய மதிப்பெண் அடிப்படையில் முதல் 3 விருதுகளையும் சரிங்களா வரிசைப்படுத்த சொல்லுங்க. இது முதல் கேள்வி. அதே மாதிரி பத்மபூஷன் விருதை வென்ற தமிழ்நாட்டை சேர்ந்த நபர்கள் யார்? இது இரண்டாவது கேள்வி. பத்ம விருதுகள் மொத்த எண்ணிக்கை எந்த நம்பரை தாண்டக்கூடாது? அது மூன்றாவது கேள்வி. நான்காவது கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்ட திருவாரூர் பக்தவச்சலம் அவர்கள் எந்த துறையில் புகழ் பெற்றவர்? அது நான்காவது கேள்வி. அதே மாதிரி சென்னை ஐஐடி எப்போது உருவாக்கப்பட்டது? ஓகேவா, அதையும் மறக்காம அந்த கேள்விக்கான பதில்களை சூப்பராக சொல்லுங்க. வீடியோ பார்த்துட்டு சொல்லுங்க, அதான் ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா, மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.